இதெல்லாம் அடி கிடையாது, அடி என்னமோ தான் இருக்கு. யார் கோட்டைக்குள்ள வந்திருக்கா நீ? ஆ? அழுதெல்லாம் நடிக்க முடியாது. இங்க அழுதெல்லாம் விட்டுருவாங்கன்னு நினைக்காத. ஒவ்வொரு விரலா முறிப்பாவ. ஒவ்வொரு விரலா, ஒவ்வொரு அங்க அங்கமா முறிப்பு விழும். இங்க தப்பிச்சிடலாம், ஓடிடலாம், ஏமாத்திரலாம்னு மட்டும் நினைக்காத. உனக்கு கடைசி காலம் இங்க வந்திருக்கா. ஒழுங்கு மரியாதையா மன்னிப்பு கேட்டா அந்த அம்மா ஏதாவது மன்னிச்சு அனுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா இன்னைக்கு ஒட்டு மொத்தம் உன்னை எரிச்சு சாம்பலாக்க தான் செய்வாவ. எப்படி எரிச்சு சாம்பலாக்க சொல்லவா? சொல்லவா? வாயே திறக்க முடியல, அழ மட்டும்தான் முடியுது. எவ்வளோ திமிரு உனக்கு, ஆ? 3 வருஷம் அந்த புள்ள உடம்புல இருந்து அழிச்சிருக்கிய. அதுவும் பொய்யா தான் இருக்கும். உண்மை தெரியணும் எத்தனை வருஷம் இருந்தான்னு. வா, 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 வா. பேச்சுவார்த்தைக்கு வந்தால் தான் முடிவுக்கு வர முடியும். நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ எளிதான இடம் கிடையாது இது. இங்கே யார் அடிக்கா, யார் மிதிக்கா, யார் தீ வைக்கான்னு கூட உன்னால பார்க்க முடியாது. பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமாங்க? இப்போ வந்து அடிச்சாலும் யாருன்னு தெரியுதாங்க உனக்கு? அழாத, கேட்கறது காதுல கேட்கா இல்லையா? நான் பேசுறது காதுல கேட்கா இல்லையா? கேட்கா இல்லையா? சொல்லு, கேட்குன்னு சொல்லு. ஆ, போ, கீழே போ.
போயினுங்களே சொன்னா நவளணும். குழந்தைகள் உட்காந்துருக்கு. போ, பிள்ளைகள் மேலே ஒன்றும் படக்கூடாது. நவளு என்னங்கள போ. என்ன ஒரு ஸ்டெப் போகல போயா இல்லையா? போ, இன்னும் ஒரு ஸ்டெப் போ. போறியா? வந்து அடிக்க சொல்லவா? ஆ தெரியுதுல்ல, போ. ராஸ்கல். கையை கீழே மடக்கு, கையை கீழே மடக்கு. ம். இங்கே இப்படியே இருந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வாய் திறந்து அந்த அம்மாட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமேல் இந்த பிள்ளைகிட்ட வரமாட்டேன், இனி இந்த பிள்ளை இல்லை எந்த பிள்ளைட்டையும் போக மாட்டேன், எனக்கு ஒரு முடிவு கட்டுங்க, இல்லைன்னா ஏதாவது கடலில் கொண்டு என்னை விட்டுருங்க அப்படின்னு ஏதாவது சொல்லி எடுத்து உன் ஆன்மாவை கொண்டுட்டு நீ ஓடுனா பிழைச்சா. நீ இங்கேருந்து இந்த உயிரை எடுத்துடலாம், இந்த உடம்பை கொண்டு போயிடலாம், இந்த உடம்புக்குள்ளேயே இருந்துக்கிடலாம்னு நினச்சா நீ இல்லை, உன் அப்பனுக்கு அப்பன் நினச்சாலும் முடியாது. ம் சரி சரி. எப்படி இவ்வளோ நேரம் அழுதவா இப்போ எப்படி சிரிக்கா பாரு. இந்த சிரிப்புக்கு உனக்கு இருக்கு மவளை, இந்த சிரிப்புக்கு இருக்கு மவளோ மவனோ வாங்குவா பாரு. இப்போ எந்த வாய் சிரிச்சோ அந்த வாயே என்கிட்ட கேட்கும். தெரியாமல் சிரிச்சிட்டேன் என்னை விட்டுறியான்னு சொல்லி கெஞ்சும் பாரு. வாயா பேச மாட்டேக்கா, வாய் கொதாவளைய நெரிக்கும் பாரு இப்போ கழுத்தை. அதை எடுத்து கீழே போடு. ஏன்னா அது உனக்கு பிடிக்காது. அது அது வேலையை காட்டுறதுக்குள்ளே அதை எடுத்து கீழே வச்சிரு. பிறகு எடுத்து தலையில் வைக்க வைப்பேன். நீ அதை தொட்டாலும் உன்னை விட மாட்டேன். அதை எடுத்து கீழே போட்டுடலான்னு உன்னை விட மாட்டேன். மறுபடியும் நீ கெஞ்சுவா, தெரியாமல் தூக்கி போட்டேன்னு எடுப்பா. அதில் எவ்வளோ விஷயம் இருக்குது. அந்த கொதவலை அந்த கழுத்தை நெரிப்பா பாருப்போம். ம் நல்லா இருக்கா? சுகமாக இருக்கா இல்லையா? பூ போல் இருக்கிறதுல இப்போ வச்சுருக்கேன், வெயிட்டே தெரியாதே. ம் கழுத்து தூக்கு தூக்கு பார்ப்போம்.
அது வெயிட்டாக இருக்கா, சுகமாக இருக்கா? சுகமாக இருக்கோ? இப்போ உன் கழுத்தில் வச்சுருக்கிறது என்னது சொல்லு பாப்போம். என்னது? ஆ ஆ என்னதுப்பா அது? ஆ, பதில் சொல்லாமல் அழுறா? ஐயய்யே, இவன் தலையை துண்டாக்க போதாது. உன் தலையை அது துண்டாக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. புள்ளைய விட்டு போவியான்னா பதிலே சொல்லாமல். ம், அவ்வளோ பெரிய ஆயுதத்தை வச்சுருக்கேன். இப்போ அடிச்சேன்னு வையன், தலை தனியாக முண்டம் தனியாக விழுந்துரும். ம் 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 சொல்லு. இப்போ தலை தனியாக முண்டம் தனியாக போக போகுது. ம், பிள்ளைய விட்டு போவியா போக மாட்டியா? சொல்லு. போயிடுறியா? ஆ, போடுவா. அப்புறம் வெட்டுங்க தலையும் அந்த முதுகும் தனியாக போட்டு. ஆமாம், போவேன்னு சொல்ல மாட்டுக்கு. சொல்லு. எல்லாம் இப்போ தலையை பிச்சு போட சொல்லிடுவேன். பிச்சு போட்ட பிறகு உன்னால் நடமாடவே முடியாது. அந்த புள்ள நடமாடும், நீ நடமாட முடியாது. ம், நீ மூச்சு முட்டை கத்துனாலும் உன்னை காப்பாத்தங்க எவனும் வர மாட்டான். ம் ம். நான் வச்ச ஒரு சின்ன விஷயத்துக்கே உன்னால் தாங்க முடியலையே. அப்போ சித்திரவதை என்னமோ தானே இருக்குது. ம், என்னமோ தான் இருக்குது. வேண்டாமா? ஏன் இவ்வளோ நேரம் வாய் பேசாமல் இருந்தால் இப்போ எப்படி வேண்டான்னு சொல்கிறா? நான் வச்சிருக்கிறது என்னன்னு உனக்கு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். ம், தலை துண்டா போயிடும். தலை, உன் தலை துண்டா போயிடும். ம், அவ்வளோ பெரிய ஆயுதத்தை மேலே வச்சுருக்கேன் இப்போ. இதுக்கே உன்னால் தாங்க முடியலன்னா என்ன எவ்வளோ வைக்க இருக்கு. ஐயோ, என்னமோ தீ போடுவேன், தீ போச்சல்ல தூக்கி ஒன்று போடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக எரிவா.
போயிருவியா பிள்ளைய விட்டு? சொல்லு பார்ப்போம், போவியா போக மாட்டியா? அழுதுலாம் நடிக்கப்படாது. போவியா போக மாட்டியா? நீ போக மாட்டேன்னு தான் சொல்லுவ, அது எனக்கு தெரியும். ஆனால் சொல்லு, உன் வாயினால சொல்லு, போவியா போக மாட்டியா? ம், இன்ன வாரேன். அப்போ அடுத்தவளை கத்தி எடுத்து கழுத்தில் வைக்கேன். இன்ன வாரேன், இன்ன வாரேன். தூங்க விடுவேன்னு மட்டும் நினைக்காத. உன் கையினால் எடுத்து அதை வை, கழுத்தில் முதுகில் வை. எடு, வலது கையினால் எடு, அதை வையே எடு. உன் கையினால் எடுத்து உன் வலதுகர தோள் பக்கம் கிடக்கு. வலதுகர தோள், இடது கை இல்லை, வலது கை. ஏன் வலது கையை அடித்து முடக்கி போட்டாவளோ? சரி எடு, எடுத்து அந்த கழுத்தில் வை. எடு எடு எடு, நடிக்கப்படாது, குயிக்கவா. எடு, எடுத்து கழுத்தில் வை. எடு, அதுதான் உன்னை வெட்ட போகுது, உன் ரத்தத்தை உரிய போகுது. எடு, வலதுகர தோள் பக்கம் இருக்கு, எடு. அழாத எடு, வந்தால் கொன்னுருவேன். எடு, எடுத்தங்க தோளில் வை பார்ப்போம். எடு எடு, எடுத்து வை. அங்கே இருக்குது, கீழே இருக்குது, வலதுகர தோள் பக்கம் இருக்குது. இது இடதுகரை. போ வலதுகரைக்கு. முடியலை. அப்போ அந்த வலது கை எடு, வலது கையினால் எடுக்க வை. போட்டு, இடது கை கீழே போட்டு, போட்டு கீழே போட்டு, போட்டு கீழே, குயிக்காக போட்டு போட்டு எடு, வலது கையினால் எடு பார்ப்போம். எடு. என் வலது கையை திருக்கி போட்டாவளோ? ஆ, தெரியுதா எந்த கோட்டைக்குள்ளே நீ இருக்கான்னு தெரியுதா? இரு, நான் எடுத்து வைக்கேன். இனி உளம் வெட்டு, பலியிடாதான் நீ. இப்படி உன் வலது கையை கூட நவுட்ட முடியாத அளவுக்கு பிடிச்சி போட்டிருக்காங்கன்னா இது எப்படி கோட்டை? நீ எந்த கோட்டைக்குள்ளே வந்து சிக்கியிருக்கா? எங்கேயோ பிறந்த ஒரு மகன் இங்கே வந்து இந்த கோட்டைக்கு ஒரு சொந்தக்காரி மாதிரி வந்து இன்னைக்கு படுத்து கிடக்கா. அது காரணம் என்ன? பக்தி, நம்பிக்கை, முகம் சினிமாவில் தான் பார்க்கணும். சொன்னால் கேட்கணும். அடி வாங்கி தான் சாவேன்னா என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே செத்தது காணாதா?
சுகமாக படுக்க விட்ருக்காங்கன்னு நினச்சிடாத. தீக்குள்ளே போட்டு கொளுத்துறது கொளுத்துறது தான். இடுப்பு முறிஞ்சிரும். இடுப்பு முறிஞ்சிரும். ம். விடவே மாட்டாவ. என்ன வளைப்பாவ, என்ன வளைப்பாவ, முறிப்பாவ. அப்படி அழுதெல்லாம் தப்பிக்க முடியாது. ஒரே வாய்ப்பு தான், மன்னிப்பு கேட்கணும். இந்த பிள்ளைய விட்டு போகணும். எந்த பிள்ளையும் பிடிக்கக்கூடாது. இல்லைன்னா அந்த ஒத்த சைடு இடுப்பு அப்படி கிழிஞ்சிட்டு வந்துடும். இன்னும் கொஞ்சம் வளைங்களாம் அத்தை. ஒரு சொல்லுக்கு வளைக்காவ பார்த்தியா? இன்னும் கொஞ்சம் வளைங்க அத்தை, இன்னும் கொஞ்சம். எப்பேற்பட்ட ஆளு அவங்க உட்கார வச்சிருக்காவ. இந்த சித்திரவதை வித்தியாசமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வளைக்க சொல்லிட்டா அத்தை? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். எப்படி இருக்கு? போறியா? போவியா? போமாட்டல்ல? அப்போ இன்னும் கொஞ்சம் வளைக்க சொல்கிறேன். தொண்டை தண்ணி வத்திரும் அடிக்கிற அடியில். இன்னும் கொஞ்சம் வளைங்கத்த, இன்னும் கொஞ்சம். எல்லாருக்கும் முட்டு இதுக்கு முறிப்புன்னு நினைக்கேன். இன்னும் கொஞ்சம் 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 வளைங்க. தள்ளுங்க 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 தள்ளுங்க. ம் ம் இன்னும் கொஞ்சம் வளைக்க சொல்லிட்டா? ம். அப்படி அந்த இடது கையும் சேர்த்து முறிங்க. அப்படிதான் என் செல்ல அத்தை, நான் சொன்ன அப்படியே செய்வாவ. அருமை அருமை. நல்லா நெரிக்கணும், நல்லா நெரிக்கணும். மேலேயே நெரிங்க, அப்போ தான் வலிக்கும். கை கீழே தந்தா வலி இருக்காது. முறிங்க முறிங்க. ஒவ்வொரு பேய்க்கும் ஒவ்வொரு வித்தியாசமெல்லாம் செய்றிய. விடாதுங்க விடாதுங்க அத்தை. கொடுங்க கொடுங்க. நல்ல சித்திரவதையாக இருக்கணும். நீங்கள் எப்படி நினச்சிலோ அப்படி முறிங்க. நான் சொல்கிறதோட உங்கள் முறிப்பு தான் வேற.
கையை தூக்குங்கத்த, இது காணாது, கீழே இறங்கப்படாது கை. முறிங்க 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 முறிங்கத்த முறிங்கத்த முறிங்க முறிங்க. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. செப்பு வலிக்கும் அப்பந்தான். தூக்குங்க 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 தூக்குங்க. நல்லா தூக்குங்க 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 தூக்குங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம் ம். விடாதுங்கத்த விடாதுங்கத்த. ஆணவம் பிடிச்சது. எவ்வளோ அமைதியாக சுகமாக படுத்து கிடக்கு. ம். யார் முறிக்கா யார் அடிக்கா கண்டே பிடிக்க முடியாது. ம். தப்பிக்கலாம் முடியாது. ம். போயிருவியா? இப்போ பதில் சொல்லணும், ஊன்லாம் சொல்லக்கூடாது. போயிருவியா? இந்த பிள்ளை உடம்பு வேணுமா? சரி, நான் விட்டா எங்க போவா? எங்க போவா சொல்லு. எங்கேயாவதுன்னா எங்க? கடலுக்குள்ள கொண்டு விட சொல்லிட்டா? பதில் சொல்லு. நீ ஊன் சொன்னா நம்ப மாட்டேன். கடலுக்குள்ள கொண்டு விட சொல்லிடட்டா? இல்லைன்னா தீயில எரிக்க சொல்லிடட்டா? தீயில எரிக்க சொல்லட்டா? பதில் பேசல. அப்ப என்ன அடி இருக்கு உனக்கு? அடிக்க சொல்லட்டா? இப்போ வருவாங்க பாரு அடுத்த அடிக்கு. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா? சொல்லுவேன்னு சொல்லு. அப்படி தலையாட்டினா நம்ப மாட்டேன். சொல்லுவேன். நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா? சரி, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிள்ளை உடம்புல வந்து? சொல்லு, எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லு. சொல்ல மாட்டியா? சொல்றியா சொல்லலையா? அப்போ அடி வாங்கி சாவு, நான் விட போகிறேன். வேற நான் பேசவே மாட்டேன், நீ பேசணும்னு பேச மாட்டேன். சொல்லு, எத்தனை வருஷம் ஆச்சு? தெரியுமா தெரியாதா?
சரி, நான் உன்கிட்ட பேசலை, போ. நீ அடி வாங்கி சாவு. முட்டு அங்கே போடட்டு, முட்டு போட்டால் தான் சரி வரும். போட்டு போட்டு போ. இழுங்க இழுங்க இழுங்க. எத்த முடிய பிடிச்சி இழுங்க இழுங்க இழுங்க. போட்டு இழுங்க இழுங்க. ரெஸ்ட்டு கொடுக்காதுங்க, ரெஸ்ட்டு கொடுத்தா தைரியம் வந்துடும். ரெஸ்ட்டு கொடுக்காதுங்க, இழுங்க. போ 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 போ, படுக்க முடியாது. போட்டு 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 போ. இழுங்க தா, இழுங்க. முட்டுற முட்டில் இன்னைக்கு அது அதோடு அந்த பேய் அழியணும். அப்படி ஒரு முட்டு பதுக்கி கொடுத்தா தான் நேரம் ஆகுது, நேரம் ஆகுது, நேரம் ஆகுது. மணி என்னாச்சு? ஏங்கப்பா. இழுங்க இழுங்க இழுங்க. போட்டு போட்டு. உன் கும்பிடெல்லாம் நான் நம்புகிற ஆள் கிடையாது. இப்படி கும்பிடு போட்டால் விட்டுருவோம் நாங்கள். இதை நீ முதல்ல செஞ்சிருக்கலாம்ல, நீ முதல்ல செஞ்சிருக்கலாம்ல. வாய்ப்பே இல்லை. நான் இந்த கும்பிடெல்லாம் நம்ப மாட்டேன். சிரிச்சியே, நான் சொல்லும் போது சிரிச்சியே, அப்போ எதுக்கு சிரிச்சா? என் அருமை தெரியலையோ? இப்போ தெரியுதோ? என்னமோ தான் அடியே இருக்கு, என்ன அடியே உள்ளல, அப்புறம் என்ன? கூப்பாடு வச்சாலும் இங்கே தப்ப முடியாது. நான் என்ன நினைக்கணும் அதுதான் அவன் நடத்துவாவ. நீ நல்ல பேய் கள்ள பேய்லாம் கிடையாது. பிள்ளை உடம்புல ஏறின பிறகு நீ பேய் நாசமத்து போகிற பேயில்ல. இழுங்கத்த இழுங்க. உச்சி முடி நல்லா அழகாக இருக்குது, முடியை பிடிச்சி அழகாக இழுக்கலாம். இழுங்க இழுங்க. முட்டு உளுந்தா மட்டும்தான் திருந்தும் இப்போ உள்ள பேய்கள். இழுங்க. வேண்டாம் மாம்லா, போ, போய் காலில் சரணாகதி ஆவு, மன்னிப்பு கேளு. அங்கே தான் கேட்கணும், ஏன்ட கேட்டெல்லாம் தப்பிக்க முடியாது. நான் உத்தரவு தரவே மாட்டேன். அங்கே மேலடம் அங்கே தான். நீ அழுது நடிக்காத, நடிச்சுலாம் நான் மிச்சம் கொண்டு போக முடியாது. போ, போட்டு போட்டு. இழுங்கத்த இழுங்க. உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க, நீங்கள் விடாதுங்க. விட்டால் தைரியம் கூடிரும், தெம்பும் கூடிரும். அந்த செவிட்டு பாம்பு மாதிரி அடித்து போட்டால் அப்புறம் மறுபடியும் உயிரோடு வரும். ஆமாம், இழுங்க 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 இழுங்க. போ மேலே செவுத்துல போய் முட்டு. அங்கே உனக்கு அதுக்குன்னே பதி வச்சுருக்கேன், கால் மாட்டில் போய் முட்டு போட்டு.